மாட்டே.
கசங்கி இருந்தது அயன் போட்டேன், அஞ்சு மினிட்ல மாட்டிடுறேன்.
அஞ்சு மினிட் வேணுமா இருக்கு? ஒரு மினிட் போதாது. உங்க பாட்டம் போட்டம் காலத்துல கோட்டு போட்டு இருந்தா தெரியும் உனக்கு.
என் பாட்டம் போட்டு எங்க அப்பெல்லாம் கோட்டு போட்டிருந்தான், நான் தான் விட்டுட்டேன். அது ஓல்டு பேஷன்.
டேய் செல்லப்பா, நீ வந்து ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. உனக்கு செல்லமும் ஓவரா கொடுத்துட்டேன். வாய் கொஞ்சம் பெருசா போச்சு, கிழிச்சிட்டு விரட்டிடுவேன்.
கிளிங்க, ஆனா விரட்டிடாதீங்க. நீங்க இன்ஜின், நான் கேரேஜ். கேரேஜ் விட்டுட்டு இன்ஜின் போனா நல்லா இருக்கும், மொட்டையா இருக்கும். அதனால டோண்டு.
என்கிட்ட நீ அடிக்கடி இங்கிலீஷ் பேசுற வேலை வச்சுக்காதே.
ஏன்
நீ என்னை விட சில நேரத்துல நல்லா பேசுற, அது என்னுடைய எஸ்டேட்டஸுக்கு கேவலமா இருக்கு.
எஸ்டேட்டஸ் இல்லைங்க, ஸ்டேட்டஸ். நம்ம பெரிய தம்பி இருக்கே, அதுதான் எஸ்டேட்.
வாடா சோங்க
இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு ஆயுசு ஹண்ட்ரட் இயர்ஸ்.
வள்ளியம்மா,
செல்லப்பா, தம்பி என்னென்னமோ கப்புகளோட வந்திருக்கான்.
அதுல ஒண்ணும் தப்பு இல்லைங்களே, நான் போய் கொண்டு வந்துடுறேன்.
சோமு பாப்பா, எப்ப வந்த?
அம்மா
போன வாரம் உனக்கு பலகாரம் அனுப்பிச்சேனே, கிடைச்சதா?
கிடைச்சதுமா. நெய்யுருண்ட ரொம்ப ஜோரா இருந்துச்சு,
நெய்யுருண்டேன்னா உனக்கு ரொம்ப இஷ்டமாச்சேன்னு தான் நிறைய அனுப்பிச்சேன்.
ஏண்டி வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்கிற?
பின்ன வீட்டுக்கு வர்றதே பெரிய அபூர்வமா இருக்க.
அதுக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி நீயே எஸ்டேட்டுக்கு போயிட. ஏடா பணம் கொண்டாந்தியாடா?
கொண்டு வந்தேன்ப்பா.
எவ்வளவு? ஐம்பதனாயிரம் தானே?
இல்ல இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
பாதி எங்கடா?
இந்த வருஷம் முட்டைக்கோசு உருளைக்கிழங்கெல்லாம் சரியா விளையல. காஃபி கூட அவ்வளவு சுகம் இல்லப்பா.
சுகம் இல்ல, நீ அதை கவனிக்கல சரியா?
சரிதான், கொடைய பிடிச்சிட்டு நின்னு அதிகாரம் செய்யறதை விட்டுட்டு கூலிக்கார மாதிரி அவனும் பாடுபடுறதை நம்ம கண்ணாலேயே பார்த்ததை மறந்துட்டீங்களா? நீங்க கண்டபடி செலவழிக்கிறதுக்கு என் புள்ள இல்லைன்னா இந்நேரம் இந்த குடும்பம் என்ன ஆயிருக்கும்? இத பாருங்க, இன்னொரு தடவை என் புள்ளைய பொறுப்பில்லாதவனை மட்டும் சொல்லாதீங்க. சின்னவனை வேணும்னா அப்படி சொல்லுங்க, ஒத்துக்கிறேன்.
அவன் மட்டும் ஏமா அப்படி சொல்லணும்? அவனும் பொறுப்புள்ளவன் தாமா. நான் காட்டுல இருக்கிறேன், அவன் வீட்டுல இருக்கிறான். ஒண்ணுதாமா வித்தியாசம்.
சரி சரி, நீ வந்து குளிச்சுட்டு சாப்பிடவா.
டேய் சோம, பணத்தை பத்திரமா போட்டியில வச்சுட்டு மற்ற வேலையை கவனி. அவன் பேசுற இங்கிலீஷ் தான் எனக்கு புரியும், நீ அதுலயே பேசுடாப்பா. டேய், நான் மற்றவங்க மாதிரி பிள்ளைங்களை பெக்கலடா, புலிங்களை பெற்று வச்சிருக்கேன்.
வேற
பெரியவன் குடும்பத்துக்காக போராடுறான், சின்னவன் விளையாடுறான்.
ஆக ரெண்டு பேர் ஆட்டத்துலயும் உங்களுக்கு பணம் வந்துருது, உங்க ஆட்டம் வேற தனியா.
பேசக்கூடாது அதெல்லாம். தம்பி, இன்னும் உனக்கு என்னென்ன விளையாட்டு தெரியுமோ அவ்வளவு விளையாடி இருக்கிற கப்பெல்லாம் கொண்டாந்து வீட்டுல தள்ளிக்கிட்டே இருக்க.
ஏ வெள்ளி பாத்திர கடை வைக்கிற புரியுது.
போடா போடா பேச போடா.
முதலாளி, பார்ட்டி ரெடி, நீங்க வர வேண்டியதுதான் பாக்கி.
எங்க போடலாம்?
பத்தாவது மைல்ல தேனிக்கு பக்கத்துல நம்ம சிநேகிதர் வீட்டுல.
போலீஸுக்கு தெரியாத இடமா?
என் கூட்டாளி ராஜப்பன் இருக்கும்போது போலீஸுக்கு நீங்க ஏன் பயப்படுறீங்க?
என் கார் இன்னைக்கு சர்வீஸுக்கு போயிடுச்சே,
அதை பத்தி பரவாயில்ல, எங்க வண்டி இருக்கு, நீங்க வாங்க போலாம்.
கொஞ்சம் நேரம் வரேன்.
எதுக்கு அந்த பணத்தை எடுக்கிறீங்க?
எல்லாம் காரணமா தான் எடுக்கிறேன்.
என்ன காரணம்னு எனக்கு புரியும்.
புரியுமில்ல? பேசாம இரு.
அவன் இப்பதான் பணத்தை கொண்டாந்து வச்சான், அதுக்குள்ள எடுக்கிறீங்களே. அவன் பாடுபட்டு பணத்தை சேர்த்து கொண்டாந்து வச்சு பூட்ட வேண்டியது, நீங்க அப்படியே எடுத்துக்கிட்டு போய் எவங்கிட்டயாவது கொடுக்க வேண்டியது. இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
அடியே, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்ன்றதுக்கு தான் இந்த பணத்தை வெளியே எடுத்துக்கிட்டு போறேன். ரூபாய்க்கு ரெண்டனா வட்டி வாங்கினாலும் வருஷத்துக்கு என்ன லாபம் வருமோ அதை விட அதிகமா ஒரே நாள்ல அடிச்சு கொண்டாந்துங்க தள்ளுறேன். பேசாம இருப்பிய பொட்டிய பொட்டிக்க.
என்ன தம்பி தொட்டு தொட்டு பாக்குறீங்க? என்ன ஹோட்டலே ஆயிட்டு வந்தேன் நான் செய்தது. இந்தாங்க, நல்லா வயிறு நிறைய சாப்பிட வந்துட்டானே. அதுல நமக்கு தனி ஸ்பெஷல் அந்த மைசூர் பாக்கு தான். எப்படி இருக்கு
It is horrible and terrible.
தம்பி? இது என்ன நமக்கே ஒண்ணும் புரியல, என்ன அர்த்தம்?
ஆறு பேர்னா நளன், டெரிபிள்னா பீமன்
அடே, அவங்க ரெண்டு பேரும் புன பேர் வேற வச்சிருந்தாங்களா?
வச்சிருந்தாங்க. சமையல் செய்யறதுல அவங்க தானே ரொம்ப பிரபலமானவங்க.
ஆமா.
உன் சமையல் அவங்க சமையலோட பிரமாதமா இருக்குன்னு அண்ணன் சொல்றாரு.
சின்ன தம்பி, எனக்கு என்ன தெரியாதா? நீங்க விளையாட்டுக்கார ஆளு, போஸ்ட்மேன் ஆச்சே. ஆமா, விளையாடுவாரு.
சரி சரி, நான் விளையாடுறோம் தான்.
அம்மா
பாத்தியாப்பா உன் தம்பி சொல்றத? விளையாடுறதா அவன் வேலையா? சின்ன வயசுலதான் பொழுதன்னைக்கு விளையாடிக்கிட்டே இருந்தான். இனிமேலாவது உன் மாதிரி குடும்ப காரியங்களை பொறுப்பா கவனிக்க வேண்டாம். இன்னும் எவ்வளவு நாளைக்கு உன்னையே நம்பிக்கிட்டு இருக்க முடியும்? நாளைக்கு உனக்குன்னு ஒருத்தி வந்து அவளுக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்தா?
பிறந்தா என்ன, என் தம்பியை விடவா குழந்தைகள் எனக்கு பெருசா போயிடும்? இன்னைக்கு சொல்றேம்மா, அவன் சுகத்துக்காக என் உயிரையே தியாகம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டா நான் சந்தோஷத்தோடு அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்குவோமா?
அண்ணா, என் சுகத்துக்காக உங்க உயிரையே நீங்க தியாகம் செய்ய வேண்டிய பயங்கரமான சூழ்நிலை உருவாகிறது நான் எப்பவும் இடம் தரவே மாட்டேன். அண்ணா, எனக்குன்னு தனியா ஒரு சுகம் வேண்டாம். ஆனா எனக்குன்னு ஒரு அண்ணன் எப்பவும் இருக்கணும்.
அம்மா, நீங்க ஏமா கண்ணீர் சிந்துறீங்க?
இது ஆனந்த கண்ணீரப்பா. ஒரே வயித்துல பிறந்த அண்ணன் தம்பி ஒத்துமையா இருக்கிறத பார்த்து ஆனந்தப்படுறதை விட ஒரு தாய்க்கு இந்த உலகத்துல வேற என்ன சந்தோஷம் இருக்கு? ஒண்ணும் இல்லப்பா, ஒண்ணுமே.
அண்ணன் தம்பிங்க ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சாலும் ஊர்ல இருக்கிற பயலுங்க விட மாட்டானுங்க. ஆனா அதுக்கு நம்ம தம்பிங்க ரெண்டு பேரும் விதி விலக்கு. அந்த வகையில நம்ம குடும்பம் ரொம்ப கொடுத்து வச்சதுமா.
உண்மைதான்.
அம்மா, அப்பா எங்கம்மா போயிருக்காங்க? இருட்டுறதுக்கு முந்தி நான் எஸ்டேட்டுக்கு போகணுமே.
என்னம்மா பேசாம இருக்கீங்க? வெளியே போயிருக்காங்களா?
ஆமாப்பா.
எங்கம்மா போயிருக்காங்க?
அதான் அன்னைக்கு வந்தாங்களே இது இன்ஸ்பெக்டர், அவரை தேடி.
இன்ஸ்பெக்டரா?